பழனியிலே
வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறம் இருக்கிற ஓதசுவாமியார் கோவில் வந்திருக்கிறோம்.
கலியுக வரதன்.
இன்னைக்கு ஓதசுவாமியாருக்கு குரு பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மலை மகள் அருளிய சக்திவேல் முருகன், மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மரகத வண்ண திருமால் மருகன், மரகத
திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறம் இருக்கக்கூடிய ஓதசுவாமியார் நூற்றி இருபதாவது குரு பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம இப்போ. நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும்.
பழனியிலே கலியுக
மூலஸ்தானம் நந்தி மண்டபம் முழுவதும் புஷ்பம் புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது.
விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: விளக்கினை ஏற்றி வெளியே அருமீன், விளக்கின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. இல்லக விளக்கது இருள் கொடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லது விளக்கது நமச்சிவாயவே. வணக்கம்.
ஸ்ரீமத் ஓத சுவாமிகள் அதிஷ்டானத்தில் ஸ்ரீமத் ஓத சுவாமிகள் அவர்களுடைய நூற்றி இருபதாவது மகா குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் திண்டுக்கல் தேவ அகாடமி சார்ந்த குழந்தைகள் கலை நிகழ்வுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கலை நிகழ்வுகள் அடுத்த நிகழ்வாக இறைவனையும் வருகை தரக்கூடிய அனைவரையும் வரவேற்கக்கூடிய விதமாக புஷ்பாஞ்சலி ஆடுவதற்காக இதோ மாணவர்கள்.
ஓதசுவாமியார் தவக்கோலத்தில் இருக்கின்ற காட்சி. பசுவும் கன்றும் ஒரு பளிங்கினாலான சிலை. மக்களை வணக்கம். இப்போ நம்ம திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறம் உள்ள ஓதசுவாமியார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஓதசுவாமியாருக்கு நூற்றி இருபதாவது குரு பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. நல்லா ஒரு வருஷம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கோம். புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று குரு பூஜை நடக்கும். இந்த குரு பூஜை நூற்றி இருபதாவது வருஷம் குரு பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த காட்சியை தான் இப்போ வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப நீங்களும் வந்து கோயிலுக்கு வாங்க. ஓதசுவாமியார் திருவருள் பெற்று செல்லுங்கள். ஓகே, பாஸ் பண்ணிக்க. ஓகே. குழந்தைகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்து கொண்டு இப்போ தான் ஒரு நாட்டிய நாடகம் முடிந்தது. இதுதான் திண்டுக்கல் ஓதசுவாமியார் கோவிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வார் சன்னதி. கருடாழ்வார் சன்னதி.
இப்போ அடுத்த நாட்டிய நிகழ்ச்சி ஆரம்பம். எல்லாம் ப்ளூ ட்ரெஸ்ஸில் குழந்தைகள் ஆட போகிறாங்க. இந்த கோவிலே பார்த்திங்கன்னா ஒரு சில சன்னதியெல்லாம் மலையை குடஞ்சி தான் உள்ளே இருக்குது, குகை மாதிரி உள்ளே போகும். இதுக்குள்ளே தான் வந்து ராமலிங்க சுவாமிகள் சன்னதி இருக்குது, ஒரு முருகன் சன்னதி இருக்குது. இந்த குகைக்குள்ளே கூட்டம் அதிகமாக உள்ளதுனால உள்ளே போக முடியல. இந்த கோவிலில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் அன்னதானம் உண்டு. இப்போவும் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. குரு பூஜை நடந்த அன்று அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிற காட்சியை பாருங்கள்.
ஆனந்த தாண்டவம் ஆடிடும் ஈசன் அடியவர் கருளிடும் தில்லையின் வாசன். ஆனந்த தாண்டவம் ஆடிடும் ஈசன் அடியவர் கருளிடும் தில்லையின் வாசன். மானொரு கை கொண்டு மழுவொரு கை கொண்டு கூத்தாடும் நேசன் சிவகாமி நேசன் சிவகாமி நேசன். மானொரு கை கொண்டு மழுவொரு கை கொண்டு கூத்தாடும் நேசன் சிவகாமி நேசன் சிவகாமி நேசன்.
ஸ்ரீமஸ்ரீ பிரம்மஸ்ரீ ஓத சுவாமிகள்
ஆனந்த தாண்டவம் ஆடிடும் நேசன் அடியவர் கருளிடும் தில்லையின் வாசன். மானொரு கை கொண்டு மழுவொரு கை கொண்டு கூத்தாடும் நேசன் சிவகாமி நேசன்.
பிரம்மஸ்ரீ ஓதசுவாமிகள் என்று ஸ்ரீமத் சுப்பையா சுவாமிகள்.
தன்னன்ன தானன்ன தானா தனத்தானன தானன தானா தன்னன்ன தானன்ன தானா தனதானன தானன தானா தானன தனந்த தானன தனதந்த தனதந்த தான தனதந்த தான தனதந்த தான. அரவத்தை அங்கத்தில் அஞ்சாமல் அணிவான், அடங்காத காளியை ஆட்டத்தில் வெல்வான். அரவத்தை அங்கத்தில் அஞ்சாமல் அணிவான், அடங்காத காளியை ஆட்டத்தில் வெல்வான். திங்களை கங்கையை தன்னில் வைத்து சிவகாமி மங்கையை இடப்புறம் வைத்தான். திங்களை கங்கையை தன்னில் வைத்து சிவகாமி.
நந்தியின் மேலேறி நடமாடி திரிவான், நந்தினை பூசாமலள்ளி குடிப்பான். நந்தியின் மேலேறி நடமாடி திரிவான், நந்தினை பூசாமலள்ளி குடிப்பான். பிள்ளைக்கரீதன்னை கொண்டு வா என்பான், பேயாடும் சுடலையில் ஆடி திரிவான். தன்னந்த தான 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 தன்ன தனதந்த தனதந்த தனதந்தன தனதந்தன தான தான தான. நந்தனு கருளிய நாயகன் இவனே, ராமனை எரித்திட்ட சோமனும் இவனே. நந்தனு கருளிய கண்ணோடு வரலாம் பாடியே வணங்கும் சிவலோகநாதனு கருளிடுவானே, பண்டதனு கருளிடுவானே.
சிறப்பாக நடனமாடிய மாணவிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து சிவபெருமானை மேலும் புகழ்வதற்காக நடேச கவித்துவம் ஆடுவதற்காக திண்டுக்கல் தேவ அகாடமியினுடைய கலைக்கண்மணிகள் இதோ மேடைக்கு வருகின்றார்கள்.
இங்கு ஒரு ஞானியார் அடங்கி இருக்கின்றார்.
நடேச கவித்துவம்.
இங்கு ஒரு ஞானியார் அடங்கி இருக்கின்றார். பாருங்க. சிறு குழந்தைகளை பரதநாட்டியர்கள். சுவாமியார் பாருங்க.
தீட்சிதநாத நடேச கௌதம்
திண்டுக்கல் மலைக்கோட்டையின் பின்புறம் இந்த கோயில் அட இருக்கிறது. திண்டுக்கல் மலைக்கோட்டையின் பின்புறம் ஓத சுவாமியார் கோவில் இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு முன்னாலேயே ஒரு சர்ச்சு இருக்கு, ஒரு சின்ன சர்ச்சு இருக்கு. ஒரு மத நல்லிணக்கத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு பாருங்க. இந்த கோவிலுக்கு முன்பாக ஒரு சின்ன சர்ச்சு ஒன்று இருக்கு. புனித சவேரியார் சர்ச்சுன்னு நினைக்கிறேன், சந்தியாகப்ப சர்ச்சு. பக்கத்தில் வந்து சிவபெருமானுக்கு கோவில், சுவாமியார் கோவில். இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு மத நல்லிணக்கத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குறது இந்த ஏரியா. எந்த பிரச்சனையும் வந்ததில்லை இது வரைக்கும். இன்றைய தினம் எங்களுக்கு திண்டுக்கல் ஓதசுவாமியார் கோவிலில் இன்றைய தினம் எங்களுக்கு திண்டுக்கல் ஓதசுவாமியார் கோவிலில் நல்லதொரு தரிசனம் கிடைத்தது. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மலைக்கோட்டையின் பின்புறம் இருக்கக்கூடிய ஓதசுவாமியார் கோவிலுக்கு வந்திருந்து அவரது திருவருள் பெற்று செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
தாமரை வீற்று வெள்ளை தாமரை வீற்று அமர்ந்தருளும்.